ரஜினியுடைய மகள் எங்க அப்பா ஒரு சங்கி இல்ல, சங்கி இல்ல.
ஏன்டா ராமர் கோயிலுக்கு போக கூடாதா? கவர்மெண்ட் சொத்தை ஆக்கிரமிப்பு பண்ணி ஒரு இடத்த வச்சுக்கிட்டீங்கன்னா ஆக்கிரமிப்பை அகற்றுவதில் தவறில்லை. ரஜினிகாந்த் வந்து ஆர் எஸ் எஸ் சித்தாந்தத்தை வெளிப்படுத்துறாரு. இஸ்லாமியர்களும் கிறிஸ்துவர்களும் வந்தவர்கள் தானே, வந்தவர்கள் தானே. நீங்க பாகிஸ்தான்ல போய் ஒரு இந்து கோயில் புதுசா கட்ட முடியுமா? இந்தியாவில இருக்கிற முஸ்லிம்ஸும் சரி கிறிஸ்டியன்ஸும் சரி கன்வெர்ட் ஆனவங்க தான். ஒரு மதத்தை பரப்பாத ஒரு மதம் இந்து மதம். இந்தியா வந்து இந்துக்களுடைய பூமி.
Neverest tamil நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். நான் உங்கள் தண்டோர தமிழன் ஜஸ்டின். இன்றைக்கு நேர்காணல்ல நம்முடன் இணைந்திருப்பவர் ரஜினி ரசிகரும் நகல் கலைஞருமான திண்டுக்கல் ரஜினி சோமு அவர்கள். அண்ணே வணக்கம்ண்ணே, நல்லா இருக்கீங்களா?
வணக்கம் தலைவா, ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கேன்.
சிறப்புண்ணே, சிறப்பு. அரசியல் வட்டாரமா இல்ல உங்கள் ரஜினி ரசிகர்கள் வட்டாரமா என்னன்னு தெரியல, திடீர்னு ஒரு பெரிய ஒரு கலவரம் மாதிரி ஆயிருச்சு. லால் சல படவுடைய இசை வெளியீட்டு விழா ஒரு மிகப்பெரிய ஒரு சர்ச்சையான ஒரு பேச்சுன்னே சொல்லலாம்.
ஆ
பல பிரச்சனைகளுக்கு வந்து இது ஒரு முற்றுப்புள்ளியா இல்ல கமாவா பல கேள்விகள் வந்து உருவாகிட்டே இருக்குது. முதல்ல laalsalam படத்தினுடைய இசை வெளியீட்டு விழாவினுடைய ரஜினியுடைய பேச்சு, அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
வணக்கம். உலக தமிழ் மக்களுக்கும் நம்ம அன்பு தலைவர், பேசும் தெய்வம், வாழும் மகான், பூமியில் நடந்து வரும் சூப்பர் ஸ்டார் தலைவர் அனைத்து உலக ரஜினி ரசிகர்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி, வணக்கம். அதாவது தலைவர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் வந்து என்னமோ நேற்று தான் அவர் புதுசா பேசின மாதிரியும் அவர் இப்படி பேசினாரு அப்படின்னு அது வைரல் ஆகிற மாதிரியும் இன்னைக்கு சொல்லிட்டு இருக்கீங்க. கிடையவே கிடையாது. அவர் எப்ப தமிழ் சினிமாவுக்குன்னு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சுல உள்ள நுழைஞ்சாரோ அப்ப இருந்து ரஜினிகாந்த் வந்து ஒரு பேசும் பொருளா தான் இருக்கார். ரஜினிகாந்த் அப்படின்னு நீங்க ஒரு பேப்பர் எழுதுனீங்கனாலும் ஒரு போஸ்டர் ஓட்டுனீங்கனாலும் அது ஒரு பேசும் பொருள். ரஜினிகாந்த்ன்ற ஆளை, அந்த மனிதரை தமிழக மக்கள் மட்டும் இல்லாம உலக மக்கள் அடிக்கடி அவரை நினைக்கிறாங்க, அவரை பேசுறாங்க. அவர் எது பேசினாலும் பாசிட்டிவா பேசினாலும் அதுக்கு ஒரு விஷயத்த வச்சிருப்பானுங்க, நெகட்டிவா பேசினாலும் அதுக்கு ஒரு விஷயத்த. ஆனா இதுல என்னன்னு கேட்டீங்கன்னா அவர் எங்கேயுமே யாரையுமே எதுக்குமே நெகட்டிவா பேசுனதே கிடையாது, பேச மாட்டார். முதல்ல அவர்கிட்ட ஒரு பெரிய பிளஸ் பாயிண்ட் என்னன்னு கேட்டீங்கன்னா அடுத்தவங்களை பத்தி குறை சொல்ல மாட்டாரு. அவங்க இல்லாதப்ப அவங்கள யாராவது தப்பா பேசினா அந்த இடத்துல இருக்கவும் மாட்டார். ஏன்னா இதை வந்து ஒரு தன்னுடைய வாழ்க்கையில வந்து எப்பயுமே அவர் ஃபாலோ பண்ணிட்டு இருக்காரு. யாரையுமே வந்து ஒரு மன நோகிற மாதிரி பேசுறதோ வைக்கிறதோ அவர் லைஃப்லேயே கிடையாது. அதுதான் உண்மையும் கூட. அப்படி இருக்கிற ரஜினிகாந்த் அவர்கள் வந்து laalsalam ஆடியோ லான்ச்ல நிறைய விஷயங்களை பதிவு பண்ணியிருக்கிறாரு.
சரி, இப்ப வந்து முதல்ல கேள்வியா வந்து நான் எதை கேட்க விரும்புறேன்னா, ரஜினி பேசுறாரு, எப்பவுமே வந்து வைரல் ஆகும், இது ஒரு பக்கம் இருந்தாலுமே இந்த நிகழ்ச்சியில ரஜினியுடைய மகள் ஐஸ்வர்யா ரஜினிகாந்த் அவர்கள் வந்து பேசியிருக்கிறாங்க. எங்க அப்பா ஒரு சங்கி இல்ல, எங்க அப்பா சங்கியா இருந்திருந்தா laalsalam திரைப்படத்தில் நடிச்சிருக்கிற மாட்டாரு, அதுல நடிச்சிருக்கிறாரு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க.
ம்
இந்த கேள்வி எப்படி பார்க்கப்படுது அப்படின்னா, எங்க அப்பா குதிரைக்குள்ள இல்லப்பா அப்படின்ற மாதிரிதான் வந்து விமர்சனங்கள் ஆயிட்டு இருக்கு. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
எங்க அப்பா குதிரைக்குள்ள இல்லைன்னு வந்து நினைக்கிறவங்க வேணா அப்படி நினைச்சுக்கலாமே ஒழிய, ஆக்சுவலா அந்த விஷயம் அவங்க ஐஸ்வர்யா ரஜினிகாந்த் வந்து அவங்க வந்து யாரு, ரஜினிக்கு பொண்ணு. இப்ப ஏன் முன்னாடி என் பையனை வச்சுக்கிட்டோ இல்லை என் பையன்கிட்டயோ என்னைய பத்தி யாராவது உங்க அப்பா ஒரு சொங்கி, ஒரு சங்கி, ஒரு மங்கி, ஒரு அவன், ஒரு இவன் அப்படின்னு சொன்னா என் பையனுக்கு என்ன வரும்? கோவம் வரும். அப்ப அவன் வந்து ரைட்டு போங்கடா, நான் எனக்கு நேரம் கிடைக்கும்போது பேசிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி உங்க வீட்டுல உங்க மனைவிட்டே போய் இல்லை உங்க குழந்தைகிட்டே போய், ஏ உங்க ஆளு சரியில்லை, உங்க ஆளு பெரிய சங்கியா இருப்பார் போல இருக்கு, பெரிய மங்கியா இருப்பார் போல, உங்க வீட்டுல இருக்கிற கோவம் வரதான் செய்யும். அதன் அடிப்படையில தான் அதை நம்ம எடுத்துக்கணுமே ஒழிய, ஒரு பொண்ணா இருந்து எங்க அப்பா அந்த மாதிரி சொல்லும் போது எனக்கு கோவம் வருதுன்னு சொல்லியிருக்காங்க. அது இயற்கையான ஒண்ணு, இயல்பான ஒண்ணு, எல்லாத்துக்குமே வர வேண்டிய ஒண்ணு. என்ன இந்த சங்கி அப்படின்னு சொன்னீங்க பாத்தீங்களா, சங்கிங்கிற வார்த்தையை எவன் கண்டுபிடிச்சான், எப்ப கண்டுபிடிச்சான், எப்பதுல இருந்து அது புழக்கத்துல இருக்கு அப்படின்னு எனக்கெல்லாம் தெரியாதுங்க. சங்கின்னு சொன்ன ஒரு சொங்கியா இருப்பான், இல்லைன்னா அவன் ஒரு மங்கியா இருப்பான். நம்ம வடிவேலு சொன்ன மாதிரி சங்கி மங்கி அடங்கோ அப்படின்னு தான் எடுத்துக்கணும். ஸோ அது வந்து ரைட்டு. அவன் ஒரு ஏதாவது ஒரு வார்த்தையை போட்டு அவங்கள ஒரு அர்த்தத்தை வச்சுக்கிட்டு இதுக்கு பேர் தான் சங்கி அப்படிம்பாங்கல்ல, அந்த மாதிரி நம்ம எடுத்துக்கலாமே ஒழிய அது ஒண்ணும் எனக்கு பெருசா தெரியல. அந்த அம்மா ஃபீல் பண்ணிருக்காங்க. இப்ப இன்னொன்னு என்னன்னு கேட்டீங்கன்னா, நாங்களாம் வந்து அந்த அம்மா பிறக்கிறதுக்கு முன்னாடி இருந்து அவங்களுக்கு தலைவருக்கு ஃபேனு.
ஆமா, அதான் கேட்கணும்னு இருந்தேன். இப்ப என்னன்னா, மகளுக்கு முன்னாடியே எல்லாருக்கும் இந்த விஷயமும் தெரியும், அவங்களும் பேசுவாங்க.
ஆ
உங்களுக்கு அதெல்லாம் மனசு வருத்தமா இல்லைங்களா? உங்களுக்கு சங்கடமா இல்லையா? ஏன்னா கேட்கணும் அதெல்லாம்.
இல்ல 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 இப்போ நான் சொல்றேன் நானு தலைவா, என் மனசு சுத்தமா இருக்கு, நான் நேர்மையா இருக்கேன், உண்மையா இருக்கேன், நியாயமா இருக்கேன். யாரு என்ன சொன்னா கூட எனக்கு அதை பத்தி கவலை இல்லை, என் ரூட்ல நான் போயிட்டே இருப்பேன் அப்படின்னு தலைவர் சொன்ன மாதிரி அவர் மனசுல எதுவும் இல்லை, அவர் எதையும் பண்ணல. அவருக்கு வந்து மூணு மதமும் ஒண்ணுதான் தலைவா. இன்னும் சொன்னா இன்னும் எனக்கு தெரிஞ்ச மூணு மதம், அதுக்கு மேல புத்தர் மதமா நாலு மதம்னு வச்சுங்க, இன்னும் நிறைய மதங்கள் இருக்கட்டும், எல்லா மதமும் ஒண்ணுதான், எல்லா மனிதர்களும் ஒண்ணுதான் அப்படிங்கிற கோட்பாடு தான் அவர். அவருக்கு வந்து தேசிய சிந்தனைகள் இருக்கு, உலக சிந்தனைகள் இருக்கு, மக்கள் நல்லா இருக்கணும்னு நினைக்கிற மனிதர்கள்ல முக்கியமான ஒரு சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள். அதனால வந்துட்டு எங்களுக்கு வந்து இவர் சங்கின்னு சொல்றாங்கல்ல, சொன்னா சொல்லிட்டு போறான், அவன் சொல்றதுனால இவர் சங்கி ஆக போறதும் இல்லை. உடனே சொல்லுவாங்க இவர் வந்து அங்க போய் அவர் காலில் விழுந்தாரு, இங்க போய் ராமர் கோயிலுக்கு போனாரு, ஏன்டா ராமர் கோயிலுக்கு போக கூடாதா? போய் ஒரு ஒரு ஒருத்தன் காலில் விழுவக்கூடாதா? இப்ப நான் இருக்கேன், நான் என்ன செய்வேன்? என்னை எவ்வளவு ஒரு உதாரணம் நான் இப்ப சொல்லி ஆகணும் அதை. எனக்கு எனக்கு ஒரு பையன், ஒரு ஒரு என்னுடைய நான் வந்து டான்ஸ் எல்லாம் பண்றதுனால ஒரு ஸ்டூடெண்ட், சின்ன பையன், அவனுக்கு மிஞ்சி போனா ஒரு ஆறு வயசு இருக்கும். அந்த பையன் வந்து ஒரு சாங் பெர்ஃபார்மன்ஸ் பண்றான். பண்றதை பார்த்த உடனே என் கண்ணுல ஆனந்த கண்ணீர். குழந்தைக்கு ஒரு இவ்வளவு பெரிய திறமை இருக்கு அப்படின்னா அது கடவுள் வரப்பிரசாதம், கடவுளுடைய குழந்தை. டப்புன்னு நான் என்ன செஞ்சேன், அந்த சாங் முடிஞ்சோடனே அந்த பையனுக்கு மாலை போட்டு அவன் காலில் விழுந்தேன். அப்ப என் வயசு என்ன, அவன் வயசு என்ன? ஏன் காலில் விழுந்தேன்னா எனக்கு அவன் தெரிஞ்சது கடவுளின் குழந்தையாக, கடவுளாக. சோ இந்த மாதிரி ஒரு துறவியா இருக்கலாம், இல்ல ஒரு பெரிய ஒரு வேற ஏதாவது ஒண்ணா இருக்கலாம். அந்த மாதிரி அவரு போய் காலில் விழுந்துட்டாருன்னா அவரு அவருக்கு ஒரு பெரிய ஆளா தெரியுதார். கல்யாணம் பண்ணலன்றான், அது இல்லைன்றான், ஏதோ ஒண்ணு அவரு மனசுக்கு பெரிய ஆள். இப்போ என்னை பார்க்கும்போது நீ ஏன் அந்த சின்ன பையன் போய் காலில் விழுந்த அப்படின்னு கேட்டா கேட்கிறவனுக்கு அவ்வளவுதான் தெரியும், அவன் அவ்வளவுதான் கேட்கிறான் அப்படின்னு நம்ம எடுத்துக்கணும்.
அதே சின்ன பையன் நான் கேட்கிறேன், அதே சின்ன பையன் வந்து புல்டோசரை வச்சு இருக்கிற பள்ளிவாசல்கள், வீடுகள் இது எல்லாருமே இடிச்சிருக்கான் அப்படின்னா அப்பயும் அதை ஏத்துக்கலாமான்னு சொல்றீங்களா?
ஆஹ் ம் இல்ல, நீங்க வந்து ஒரு புல்டோசரு ஆக்கிரமிப்பு அப்படிங்கிறது வந்து ஒரு ஆக்கு, அதாவது பட்டா இருக்கு ஒரு இடத்துக்கு, பத்திரமா இருக்கு, பக்காவா இருக்குன்னா அந்த இடத்துல எவனுமே இப்ப கை வைக்க முடியாது. நீங்க வந்து சம்பந்தமே இல்லாம ஆக்கிரமிப்பு பண்ணி ஒரு இடத்த வச்சுக்கிட்டீங்கன்னா அதை பல அரசாங்கம், பல பல அரசியல்வாதிகள், பல அதிகாரிகள் வந்து ஏதோ காசை கொடுத்து கண்டுக்காம போயிருன்னு வைங்க. கவர்மெண்ட் சொத்தை திருப்பி கவர்மெண்ட்டுக்கே எடுத்து கொடுக்குறோம். இதனால பல மக்கள் பாதிக்கப்பட்டாங்க அப்படின்னு சொன்னா அதுக்கு வேற ஏற்பாடு பண்ணி தான் செஞ்சிருப்பாங்க. அவங்க அப்புறம் நீ இப்படியே தெருவில நில்லு. இப்ப உதாரணத்துக்கு மதுரையில திடீர்னு அடிச்சாங்க, உங்களுக்கு வேற இடத்துல வீடு கட்டுறதுக்கு இடம் தர்றான், அங்க போய் கட்டிங்க அப்படின்னு தான் சொல்றான். இல்ல கட்டியே கொடுக்குறோம்னு சொல்லிடுறான்.
அப்ப இடிக்கிறது சரின்னு சொல்றீங்க. ஒருத்தன் இடிச்சுட்டு இங்க இருந்து அப்புறப்படுத்திட்டு எப்பா நீ அங்க போயிருப்பா, அது சரின்னு சொல்றீங்க.
ஆக்கிரமிப்பை அகற்றுவதில் தவறில்லை.
தவறில்லை.
ஆமா ஆமா ஆமா, எந்த ஆக்கிரமிப்பா இருந்தாலும் இப்ப உங்க இடம், உங்க இடத்த உங்க இடத்த ஒரு வீடு கட்டிருக்கீங்க, உங்க வீட்டை சுத்தி ஒரு கொஞ்சம் ஒரு அஞ்சு அடியில இடம் விட்டுருக்கீங்க.
இது உங்க ஸ்டேட்மெண்ட்.
அஞ்சு அடி இடத்துலயுமே ரோட்டோர கடைகள் வந்து போட்டா அவங்கள என்ன செய்வீங்க? நீங்க என்ன செய்வீங்க?
அதாவது நமக்கு தெரிஞ்ச அளவுக்கு அப்பதான் ஆரம்பிக்குது அப்படின்னா ஆரம்பத்திலேயே சொல்லி தடுக்கணும்.
ம் அப்ப ஆரம்பிக்கும் இல்லப்பா, நீங்க அந்த வீடு வந்து கட்டுறதுக்கு முன்னாடியே அங்க இடம் இருந்திருக்கு, அவங்க பூரா ரோட்டோரத்தை கடை போட்டிருக்காங்க.
அதே வந்து ஆஹ்
இல்லைன்னா நீங்க வாங்க ஒரு வீடை வாங்கிருக்கீங்க, அந்த வீட்டை சுத்தி ஆல்ரெடி கடை இருந்திருக்கு, அந்த முதல்ல இந்த வீட்டுக்காரையும் சொல்லி பார்த்துருக்கான், கேட்க முடியல, அவனால பண்ணவே முடியல, நீங்க காலி பண்ண வைக்க முடியல, அவன் இந்த இம்சனாலே இந்த இடத்த வித்துறான், நீங்க வாங்கிடுறீங்க.
ம்
அதே பிரச்சனை உங்களுக்கு இருக்கு, நீங்க என்ன பண்ணுவீங்க?
நான் ஆக்கிரமிப்பை அகற்றுவேன்.
அதைத்தான் செஞ்சிருக்காங்க. சோ பல பேர்
அது அப்ப நூறு சதவீதம் இப்படிதான் நடந்திருக்குன்னு நீங்க இவ்வளவு உறுதியா சொல்ல முடியுமா?
அப்ப நூறு சதவீதம் இது ஆக்கிரமிப்பு இல்லைன்னு நீங்க சொல்ல முடியுமா?
அதானே பொதுவான பேச்சா இருக்குது.
அதைத்தான் நானும் இதுவும் பொதுவான பேச்சு இருக்குது இல்லைங்க இல்லைங்க, அதே ஆதாரம் தான் வந்து நானும் சொல்றேன்.
ஏகப்பட்ட இல்ல இல்ல ஏகப்பட்ட ஆதாரங்களை வந்து கொடுக்குறாங்கல்ல.
இது மாதிரி இது ஆக்கிரமிப்பு இடம்னு ஆதாரம் கொடுக்குறாங்க, நான் இடிக்கிறேன் சார், அகற்றுறேன் அப்படி வச்சுக்குவோம். உங்கள்கிட்ட இது புறம்போக்கு இடம் இல்லைன்னு ஆதாரம் இருக்கு என்கிட்ட. இது புறம்போக்கு இடம் தான், இவங்க சுத்தி ஆக்கிரமிப்பு பண்ணி வச்சிருக்காங்கன்னு ஆதாரம் என்கிட்ட இருக்கு. நான் இடிக்கிறேன், நான் அகற்றுறேன். அப்போ உங்க வீட்டை சுத்தி ஒருத்தன் வந்து ஆக்கிரமிப்பு பண்ணா நீங்க அனுப்புவீங்க. அதே ஒரு நாட்டுக்குள்ள நடந்தா விட்டுருவீங்க. இப்ப பஸ் ஸ்டாண்டுக்கு போறோம், திண்டுக்கல் ரோட்ல எந்த பஸ் ஸ்டாண்ட் வேணாலும் நம்ம போவோம், சென்னை கூட எடுத்துக்குவோம். நடைபாதை எதுக்கு வச்சிருக்கான்?
நடக்கிறதுக்கு
ஆனா நடைபாதையில நடக்க முடியுமா? என்ன நடக்குது சென்னையில? ஏன் திண்டுக்கல் மாவட்டத்தை எடுத்துக்குவோம், நடைபாதையில என்ன நடக்குது?
வியாபாரம் நடக்குது.
அந்த இடத்துல தான் நடக்கணுமா? நடைபாதையில தான் நீங்க கடை போடணுமா?
அது வந்து அதிகாரம் அந்த இருக்கிறவங்க அவங்க கட்டுப்பாடுல தான்.
ஆஹ் அதாவது இப்ப திண்டுக்கல் மாவட்டத்துல ஒரு கலெக்டர் இருக்காரு, வர்றாரு, பாக்குறாரு, எவன்டா பஸ் ஸ்டாண்டு பஸ் ஸ்டாண்டுக்குள்ள ஃபுல்லா கடை போட்டுருக்கானா, தூக்கு கடை அப்படின்னு ஒரு கலெக்டர் தூக்கிட்டு போயிடுவார். அவர் தூக்கிட்டு போன ஒரு மாசத்துலயே திருப்பியும் கடை போடுவாங்க. யாரை கைக்குள்ள வச்சு, அதிகாரிகளை கைக்கு வச்சு, போலீஸை கைக்குள்ள, திருப்பி அதே இடத்துல கடையை போடுவான். அப்ப அந்த கலெக்டருக்கு news போகணும், போனா தானே உனக்கு அங்க போறதுக்கே வாய்ப்பு இல்லையா ராஜா, அதனால போகாது. அதனால கடை போட்டுருவான். திருப்பி இன்னொரு இடம் அவர் வருவார், வேற ஒரு கலெக்டர் வருவார், அங்க வந்து பார்ப்பார், என்னடா பஸ் ஸ்டாண்டா இது, என்னடா இது இப்படியா போட்டு வச்சிருக்கீங்க, காலி பண்றா. அது மாதிரி தான் வந்து ரோட்டோர கடைகள் அப்படிங்கிறது அவங்களுக்குன்னு ஒரு இடத்த கொடுத்து அங்க போட சொல்லுங்க, அதுதான் மக்களுக்கு நல்லது, அவங்களுக்கு நல்லது. நீங்க நடைபாதையில கடையை போட்டுக்கிட்டு அது மக்களுக்கு இடைஞ்சலு, கடை வியாபாரம் பாக்குறவங்களுக்கு இடைஞ்சலு, அதுல நிறைய பிரச்சனை இருக்குது. அதான் ஆக்கிரமிப்புகள் அகற்றப்பட வேண்டும். நம்ம வீட்டை சுத்தி ஒரு ஆக்கிரமிப்பு இருந்து அகற்றினா நல்லது. அதே நம்ம ஊரை சுத்தி ஒரு ஆக்கிரமிப்பா இருக்கு. இப்ப எனக்கு தெரிஞ்சு உதாரணம் சொன்னா இன்னும் நிறைய சொல்லிட்டே போலாம். மருதாணி குளம்னு இங்க ஒரு ஏரியா இருக்கு.
திண்டுக்கல்ல.
ஆமா, அந்த ஏரியால இப்ப அந்த குளத்தை காணோம். வடிவேலு சொன்ன மாதிரி குளத்தை காணோம் அப்படின்றாங்களா, அது மாதிரி அந்த குளத்தை காணோம். எனக்கு சின்ன வயசா இருக்கும்போது அந்த குளத்தை சுத்தி கரையில சின்ன சின்ன குடிசை போட்டிருந்தானுங்க கரைகள்ல. அந்த குளம் எப்படியும் ஒரு ஒரு கிலோமீட்டர் சுற்றுலாவாவது இருக்கும். அந்த குளத்தை சுத்தி கரையில வீடு போட்டிருந்தான். இப்ப அந்த குளத்தையே காணோம். இதெல்லாம் ஆக்கிரமிப்பா இல்லையா? இப்ப இங்க அந்த இடத்துல வந்து கிட்டத்தட்ட நான் முப்பது வருஷமா சொல்லிட்டு இருக்கேன், முப்பது வருஷமா மக்கள் குடியிருக்காங்க. இப்ப திடீர்னு நாளைக்கு ஒரு கலெக்டர் வந்து தூக்குறாங்க போறா அப்படின்னா என்ன பண்ணுவ? தூக்கித்தான் ஆகணும் நீ. ஆனா என்ன செய்யணும்னா, அப்படி இருபது வருஷமா கஷ்டப்படுறான் அந்த இடத்துல அப்படிங்கும்போது அவனுக்கு வேற ஒரு இடத்த கொடுத்துரு, அது நியாயமான செயல். அவனுக்கு இன்னொரு இடத்த கொடுத்துரு, அவன் அங்க போய் கட்டிக்கிறான். அப்ப நீ தூக்கிட்டேன்னா அவனுக்கு பிரச்சனை. நீ உடனே வந்து இடிச்சுட்டேன் அப்படின்னா அவன் நடுத்தருல நிக்கிறான். இன்னொன்னு சொல்ல போனா நீங்க நல்லதே பண்ணாலும் அதான் நாலு பேர் திட்டுறதுக்கு இருப்பான்.
நீங்க சொல்றது வாஸ்தவம் தான்.
ம்
பட் ஆனா வந்து ரஜினிகாந்த் அப்படின்றவர் வந்து தனி நபர் கிடையாது.
ஆ
ஏன்னா அவருடைய பேச்சு, அவருடைய செயல் வந்து பாத்தீங்கன்னா லட்சக்கணக்கான ரசிகர்கள் மக்களுக்கு மத்தியில தாக்கத்தை ஏற்படுத்தும் பொழுது ரொம்ப கவனமா இருக்கணும்.
ஆ ம் ம்
புரியுதுங்களா? அவருக்கு வந்து கவனமா இல்லைன்னு நான் சொல்ல வரல. ஆனா அதே நேரத்துல சில விஷயங்கள்லாம் செய்ய வரும்போது என்ன ஆகுதுன்னா டக்குன்னு புடிச்சிடுறாங்க. நான் ஓப்பனாவே சொல்றேன், நான் இப்ப இருக்கக்கூடிய சூழ்நிலையில ரஜினிகாந்த் என்பவர் வந்து முழுக்க முழுக்க ஆர் எஸ் எஸ் அவர்களுடைய கட்டுப்பாட்டுல அவர்களுடைய சித்தாந்தத்தை வெளிப்படுத்தக்கூடிய நபராகத்தான் தெரிவதாக விமர்சனங்கள் இருக்கு.
ம்
நீங்க அதை எப்படி பாக்குறீங்க?
ஆ இல்ல இல்லைங்க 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 ரஜினிகாந்த் வந்து ஆர்எஸ்எஸ் சித்தாந்தத்தை வெளிப்படுத்துறாரு, அதான் கிடையாது. இன்னும் சொல்ல போனா அவர் வந்து சினிமாவுக்குள்ள வந்து தமிழ்நாட்டு மக்களை பூரா திராவிட நாடு இது நம்ம நாடு, திராவிட நாட்டுல இருக்கவங்க பூரா ருத்ராட்ச கொட்டை போட வச்சாரு, நெத்தியில பட்டை அடிக்க வச்சாரு. இது எந்த நடிகராவது சிவாஜி இருந்திருக்காரு, எம்ஜிஆர் இருந்திருக்காரு, இன்னும் எவ்வளவோ பெரிய பெரிய நடிகர்கள் எல்லாம் இருந்திருக்காங்க. யாராவது அப்படி பண்ணிருக்க முடியுமா? இல்ல அப்படி பண்ணா யாராவது ஃபாலோ பண்ணுவாங்களா? ஒரு இந்துக்கள் பூமி அப்படின்னு தான் இதை சொல்றோம் நம்ம. நம்ம இந்தியா இந்துக்கள் பூமியா, இல்ல இஸ்லாமிய பூமியா, இல்ல கிறிஸ்தவ பூமியா?
பொதுவானது பொதுவானது பொதுவானது
பொதுவான Tamil Nadu பொதுவானது. வந்தாரை வாழ வைக்கும் தமிழகம் சொல்லியிருக்காங்க.
ம்
அப்ப இது இந்து நாடு இல்லைன்றீங்க நீங்க.
இந்து நாடு கிடையாது. எப்படி இருக்க முடியும்? நீங்க இந்துக்கள் இந்துக்கள் மட்டும் இருந்தா பரவாயில்ல, இங்க இந்துக்கள் இருக்கிறாங்க, கிறிஸ்தவர்கள் இருக்கிறாங்க, இஸ்லாமியர் இருக்கிறாங்க.
ஓ, இஸ்லா இஸ்லாமியர்களும் கிறிஸ்தவர்களும் வந்தவர்கள் தானே?
இது இதுதான். ஆஹ் அப்படி கிடையாது. இல்ல
இல்ல இல்ல நம்ம நம்ம இந்தியா தோன்றும் போதே அவங்க எல்லாம் இருந்தாங்கன்னு சொல்றீங்களா?
அப்படி கிடையாது. அப்படின்னா மதமே இருந்திருக்காது.
இல்ல தலைவா, நான் என்ன சொல்றேன்னா
அதாவது இது வந்து பாத்தீங்கன்னா மத சார்பின்மையற்ற நாடுதான் இந்தியா.
மத சார்பு, அதாவது எல்லா மதத்தையும் நாங்க வரவேற்கிறோம், வந்தார வாழ வைக்கிறோம்னு இந்தியா சொல்லுது, நாடு சொல்லுது, அதெல்லாம் ஓகே.
ம்
இப்ப பாகிஸ்தான்ங்கிறது முஸ்லீம் மட்டும் குடியிருக்கிற நாடா
ம் அப்படி கிடையாது. அங்கேயும் இந்துக்கள் இருக்கிறாங்க.
இருக்கலாம்.
ஆனா மத சார்பின் சார்பின்மை உள்ள நாடு
நீங்க முஸ்லீம், நீங்க பாகிஸ்தான்ல போய் ஒரு இந்து கோயில் புதுசா கட்ட முடியுமா?
இருக்கு
நான் கேட்கறதுல இருக்குங்கிறது வேற, கட்ட கட்ட முடியுமா?
இருக்கு. ஏன் சவுதியில எப்ப கட்டினாங்க? சவுதியில எப்ப ஒரு கோயில் கட்டினாங்க?
யார் கட்டினா?
சவுதி அரசாங்கமே கட்டுச்சு.
சவுதி அரசாங்கம் கட்டுச்சா?
அது விட்டுருங்க, அது வந்து ஒரு மத நல்லிணக்கம். நீங்க சொல்ல வர விஷயம் என்ன அப்படின்னா, இந்துக்க இந்தியா வந்து இந்துக்களுடைய பூமி தான் அப்படின்னு சொல்ல வரீங்களா?
ஆஹ் ஆஹ் என்னைய பொறுத்த வரைக்கும் இந்தியா வந்து இந்துக்களுடைய பூமி, இந்துக்கள், அதாவது இந்து கடவுள் அதிகமா இருக்கிற பூமி அப்படி வச்சுக்குவோம்.
இது நீங்க அதாவது இப்படி சொன்னாலும் ஒண்ணுதான், அப்படி சொன்னாலும் ஒண்ணுதான், புரியுதுங்களா?
ஆஹ்
நீங்க வந்து இந்த வணக்க வழிபாடை வச்சு இதை முடிவு பண்ணணும் அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, எவ்வளவு கிறிஸ்தவர்கள், இஸ்லாமியர்கள், இந்துக்கள் இவருடைய வணங்கக்கூடிய கடவுளை வச்சு நீங்க முடிவு பண்ணணும்னு பார்த்தா ஏகப்பட்ட பேர் கன்வெர்ட் ஆயிருக்கிறாங்க, ஏகப்பட்ட பேர் இங்க இருக்கிறாங்க.
எதை முடிவு பண்ணணும்? கன்வெர்ட் தான். நீங்க இந்து இல்லைங்க, இல்ல இல்ல இந்தியாவில இருக்கிற முஸ்லிம்ஸும் சரி கிறிஸ்டியன்ஸும் சரி கன்வெர்ட் ஆனவங்க தான்.
அதுக்காக அவங்க வந்து இந்தியா சொல்ல முடியாதுல்ல.
Ninety percent ninety percent convert ஆனவங்க தான், அதுல மாத்துக்கிறது இல்லை.
பட் அதே அதே நேரத்துல அதே போல மாற்று கருத்துலன்னு சொல்றீங்கல்ல, அதே மாதிரிதான் இது பொதுவான இடம். உலக நாடுக்கு மற்ற நாடுகளுக்கு இல்லாத ஒரு சிறப்பம்சம் என்ன அப்படின்னா, இந்தியாவுல இந்தியா என்பது ஒரு மத சார்பினையற்ற நாடு, பொதுவான நாடுன்ற ஒரு பேச்சு தான் இருக்கு.
ம்,
அதாவது இந்த கட்டுல கருத்துல வந்து நான் மாற்றம், இந்தியா வந்து மத சார்பே அற்றது.
எந்த கருத்துல? மத சார்பற்ற நாடு, அங்க வந்து பிற மதத்தை நீங்க உயர்த்தி பிடிக்கலாம், இந்து மதத்தை உயர்த்தி பிடிக்க கூடாது.
ஆமா, அப்படி சொல்ல வரலையே, எல்லாருக்கும் ஈவன் ரைட்ஸ், Tamil Nadu மாதிரி இருக்கணும்.
ஆஹ் சரி, நீங்க இப்படி சொல்றீங்கல்ல, கிறிஸ்துவ மதத்தை பரப்பி இருக்காங்க, உங்களுக்கு தெரியுமா?
ஆமா, பரப்பியிருக்காங்க. அதுல மாற்று கண்டிப்பா அதுல மாற்று கருத்து கிடையாது.
முஸ்லீம் மதத்தை பரப்பி இருக்காங்க, இந்து மதத்தை வேணா பரப்பி இருக்கானா?
ஏன் அப்படி இல்லையே? ஏன் ஜக்கி வாசுதேவ் இருக்காரு, பரப்பு தான் செஞ்சுட்டு இருக்கிறாரு.
இந்து மத அதாவது பரப்புறதுங்கிறது நான் எப்படி சொல்றேன்னா, வாங்க பழனிசாமி உங்களுக்கு சிரமமா இருக்கா, வாங்க பழனிசாமி ஜஸ்டின் உங்க பேர் இன்னையில இருந்து வாங்க, உங்களுக்கு என்ன தேவை, உங்க ஃபேமிலிக்கு என்ன தேவை நான் செய்றேன். அப்ப நீ எங்க வரணும்னா என் சர்ச்சுக்கு வா. இதுதான் பரப்புறது.
இது வந்து பாத்தீங்கன்னா கட்டாய மத மாற்றம்.
அதை தான் சொல்றேன். அந்த இல்ல இல்ல அந்த இல்ல இல்ல இல்லாத கட்டாய மத மாற்றம் கிடையாது தலைவா.
அது கட்டாய மத மாற்றம், அது வந்து எல்லாத்துக்கும் பொதுவானது.
அது என்கிட்ட என்ன மைனஸோ அதை நீங்க வந்து என்னை பிளஸ் ஆகும் போது நான் என்ன செய்வேன், ஏ போடா அது முருகனாவது சிவனாவது அவனாவது இவனாவது இயேசுநாதர் தான் எனக்கு எல்லாண்டு போயிருவேன்.
நீங்க
இது ஃபேக்ட். மனிதனுக்கு வந்து அடிப்படை தேவைகளை அவன் அடிப்படை தேவையில்லாம கஷ்டப்படுறான். அவன் இந்துவா இருக்கலாம், கிறிஸ்டினா இருக்கலாம், ஏதோ இல்ல எந்த ஒரு இது இல்லாம கூட இருந்தாலுமே ஒருத்தனுடைய அடிப்படை தேவையை பூர்த்தி பண்றானோ அவன் கடவுள். இப்ப எனக்கு வந்து ஏகப்பட்ட பிரச்சனை இருக்குங்க. ஏன் பிரச்சனையை வந்து உடனே ஒருத்தர் வாங்க சோமு, என்ன உங்களுக்கு தேவை, இதெல்லாம் தேவையா, இந்தா செக் வாங்கி போ அப்படின்னு எனக்கு அவன் கடவுள். எனக்கு அவன் தாங்க கடவுள். ஆஹ் நான் முருகன் முருகனை போக சொல்றேன், அந்த பக்கம் ஐயப்பனை போக சொல்லு, இயேசுநாதரை போக சொல்லு, அல்லாவை போக சொல்லுமே, எனக்கு நல்லா செஞ்சவர் இவர், இவர் தான் எனக்கு கடவுளுமே. சோ இது மனிதனுடைய இதை பயன்படுத்தி மதம் மாற்றம் பண்ணுகிறாங்க. கட்டாய மத மாற்றம்லாம் கிடையாது. எவனை குச்சி வச்சு அடிச்சு நீ மத மாற்றம் பண்ணலாம் முடியாது.
அப்படி கிடையாது இல்ல. ஒரு அவங்களுடைய வீக்னஸ் பாயிண்ட்டை சொல்லி வீக்னஸ் பாயிண்ட்டை தெரிஞ்சுக்கிட்டு இந்த மாதிரிலாம் பண்றது கூட கட்டாய மத மாற்றத்துல சேரலாம். அப்படியே இருந்தாலுமே கூட நல்லா தெரிஞ்சுக்கங்க, பற்றுதலோடு ஏற்றுக்கிற பட்சத்துல ஒரு இறை தேடல் வந்து எல்லாருக்குமே இருக்கு.
மத மாற்றங்கிறது வந்து பற்றுதலை உண்டு பண்ண வைக்கிற வேலை. ஒரு மதத்தை பரப்பாத ஒரு மதம் இந்து மதம் அப்படிங்கிறது நான் படிச்சிருக்கேன். அதான் உண்மையும் கூட அப்படின்னு நான் நம்புறேன் நான். ஏன்னா என் கண்ணு முன்னாடியே என்னுடைய கூட பிறந்த சகோதரி, அவங்க பேரு ராஜம், இன்னைக்கு ஜெனிஃபர் ராஜம். அவங்க என்னுடைய மாமா பேரு ரவி, இன்னைக்கு ஜேம்ஸ் ரவி. பொண்ணு பேரு துர்கா, இன்னைக்கு மேரி துர்கா. இந்த மாதிரி என்னன்னு கேட்டீங்கன்னா அவங்க கொஞ்சம் கஷ்டப்பட்டாங்க. அந்த கஷ்டத்தை தீர்த்து வச்சது அந்த கிறிஸ்டியன் மதம். அப்போ உடனே எங்க மாமா எல்லாமே அவங்க எல்லாம் சர்ச்சுக்கு போக ஆரம்பிச்சாங்க. அப்படிதான் போவாங்க, அப்படிதான் போக ஆரம்பிச்சாங்க. அதே மாதிரி என்னுடைய நண்பர் ஒருத்தர் டப்புன்னு பார்த்தா, மாப்பிள்ள நான் இஸ்லாத்துக்கு மாறிட்டேன் அப்படின்னாரு. ஏடா மாமா அப்படின்னு நான், இல்லடா மாப்பிள்ள ரொம்ப சிரமமா இருந்துச்சு, ஒரு அத்தா வந்தாரு, நம்மளுக்கு தேவையானதெல்லாம் செய்யறேன்னு சொல்லி ஒரு அமௌண்ட்டை கையில கொடுத்தாரு. ஸோ அப்போ எவனுமே வேணும்னு மாறுறது கிடையாது, வேணும்னு போறதும் கிடையாது. சில பேர் வேணும்னு போவாங்க.
நீங்க சொல்ற மாதிரியான நபர்களும் இருக்கதான் செய்கிறார்கள், மாற்றுக்கருத்தே இல்லை. மனுஷங்க மனமாற்றம் எல்லா விதத்துலயும் இருக்கதான் செய்யும்.
ஆ
எது சொல்ல வரேன் அப்படின்னா, சுதந்திரம் வாங்குனதுல இருந்து இப்ப வரைக்கும் படிச்ச காலத்துல இருந்து இந்தியா அப்படின்றது மத சார்பின்மை அற்ற நாடு அப்படின்றது தான் வந்து பொதுவான இது.
ம் சரி, இருந்துட்டு போட்டோம் இருந்துட்டு போட்டோம்.
சரி நான் சரி ஓகே, இப்ப நான் ரஜினிகாந்த் எப்படி பார்க்கணும்னு நினைக்கிறீங்க? அவர் மத சார்பின்மையோட பார்க்கணும்னு நினைக்கிறீங்களா, இல்ல மத சார்பு இல்லாம பார்க்கணும்னு நினைக்கிறீங்களா?
ரஜினி இல்லை, அவர் வந்து இல்லை, ரஜினிகாந்த் வந்து எல்லா மக்களுக்கும் பொதுவானவர்.
ம் அவர் ரஜினிகாந்த்னா மட்டும் உங்களுக்கு பொதுவானவர்.
பொதுவாக ரஜினிகாந்த் நான் சொல்ல மாட்டேன். இல்லை, ரஜினிகாந்த் மட்டும் அதுதான் சொல்ல வரேன், நீங்க அதுக்குள்ள கேட்டீங்க.
ஆஹ்.
அதாவது தலைவா, ரஜினிகாந்த் மட்டும் இல்லை, அரசியல்வாதிகள், திரைப்பட நடிகர்கள், அதிகாரிகள், இவங்க எல்லாருமே மக்களுக்கு பொதுவானவர்களாக தான் இருக்கணும்.